Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாந்தேதி கண்டிப்பாக வந்து நமக்கு மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே ஆட்டத்தில் இருக்கும். நீங்கள் தெளிவு தெளிவாக விளையாடுங்க. சூப்பரான ஒரு வின்னிங் வரும், நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். மூணாம் நம்பரும் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பரும் ஃபஸ்ட்டு, அதனால தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அதுக்கு கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நம்ம நாலாம் நம்பர், அதே மாதிரி மூணாம் நம்பர் ரெண்டு நம்பருமே இன்றைக்கி கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். இன்றைக்கி அடித்த நம்பர் எப்படி தாங்க என்ன தாங்க அடித்தாங்க அப்படின்னு கேட்டால் முந்நூற்றி எழுபத்தி நாலு இப்படி தான் அடித்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம், நாலாம் நம்பருக்கான ஆட்டமும் மூணாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை தாண்டி வருங்க ஏழு. இப்போ என்ன கொடுத்துருக்கோம் பாருங்க, ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் கொடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் பக்கமாக தான் கொடுத்துருக்கோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. மூணு இங்கே வந்து நம்ம ஆறு நாலுன்னு கொடுத்துருக்கோம். அதே தான் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கோம், ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக நமக்கு வந்து ஏழாம் நம்பர் மேட்ச் ஆயிடுச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். இல்லைன்னா நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங். நம்ம நேற்று கொடுத்தபோது நம்ம என்ன சொல்லி கொடுத்தோம்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை தாண்டி ரெண்டாம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா ஏழாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டாம் நம்பர் தான் எதிர்பார்த்தா ஏழாம் நம்பர் வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பருமே அழகாகவே நாலாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி மூணாம் நம்பரும் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, நாலாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நாளைக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா எட்டாம் நம்பர் வந்திருக்கு, அதே மாதிரி ஏழாம் நம்பர் வந்திருக்கு, அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. இந்த மூணு நம்பருக்குமே அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் உங்களுக்கு நாலாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா அது பெண்டிங் நம்பர் நமக்கு. சரிங்களா? அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினச்சோம். அதே மாதிரி வச்சு நமக்கு ஆடிந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே பெண்டிங் இந்த மாதம் பூராமே நமக்கு வரல இல்லையா? இந்த மாதம் பூராமே மூணாம் நம்பர் வந்து நமக்கு வரல. அதனால தான் நம்ம அதை பேச வச்சாகணும். இந்த மாதத்துல தான் கடைசி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதத்தில் எப்போ வந்திருக்கோம்? இங்கே இது வரையும் பாருங்கள், எங்கேயாச்சும் வந்திருக்கான்னு பாருங்கள். கிடையவே கிடையாது. கரெக்டாக இந்த மாதம் முடியும் போது கரெக்டாக நமக்கு என்ன வருது வருது பார்த்தீங்களா? மூணாம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் திரும்ப திரும்ப சொன்னேன், இந்த மாதம் வந்து எல்லா நம்பரும் எடுத்துருவாங்க, கடைசி வரைக்கும் எடுத்தால் தான் ஆட்டம் வரும்னு சொன்னோம். அப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்ம எடுத்திருந்தாங்க. ஆனால் இதுலேயே வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஆறு நாளாக வந்து நம்ம மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பரை நிற்கிது. அதை எதிர்பார்க்கலாம். நாளைக்கு பார்க்கலாம் எப்படி வருது. நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் மறுபடியும் நாளைக்கும் கொஞ்சம் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை ட்ரை பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றாந்தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாவது மாதம் இல்லையா? ஒன்றாந்தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? நாளைக்கு வந்து karunya, karunya வை பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya வுடைய ஏழ்நூறாவது ட்ரா தான் இருக்குது நாளைக்கு. karunya வுடைய kR ஏழ்நூறாவது ட்ரா. சரிங்களா? இதில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத ஓப்பனாக பார்த்தலாம். இன்றைக்கி வந்து சார்ட் இன்னையோட முடிஞ்சது, நாளைக்கு வேறு சார்ட்டு தான் வரும், வேறு சார்ட்லேருந்து போடலாம். சரிங்க? இன்னைக்கு வந்து இதில் போட்டுடலாம். சரிங்களா?
நாளைக்கு வந்து முப்பத்தி ஒன்றாம் ஒன்றாந்தேதி ரெண்டாவது மாதம் ஒன்றாந்தேதி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது? ஏன்னா நாளைக்கு வர நம்பர் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா உங்களுக்கு அடுத்த பிப்ரவரி மாதம் கிட்டத்தட்ட நமக்கு இருபத்தெட்டு ட்ரா தான் வரும், இருபத்தி ஏழு ட்ரா தான் பக்கமாக வரும். பார்க்கலாம், இருபத்தி எட்டில் வருதா இல்லை இருபத்தி ஏழு வருதான்னு தெரியல. சரிங்களா? அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும். சரிங்க, இந்த வாட்டி முப்பத்தி ஒன்று வரைக்கும் வந்திருக்கு. அடுத்த மாதம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலேயே முடிஞ்சிடும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரும். நாளைக்கு மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்? நாளைக்கும் ஒரு சில நம்பர்களில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இன்றைக்கே நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது வந்துருச்சு. மூணாம் நம்பர் நாலு நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நாளைக்கு சரிங்க, இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னா நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பதுன்னு வந்துச்சு. நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பரு. அது போக போன வாட்டி காருண்யாவில் நமக்கு என்னங்க நம்பர் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன வாட்டி காருண்யாவில் நமக்கு வந்து காருண்யாவில் வந்து நமக்கு இரநூத்தி ஐம்பத்தி நாலு இல்லையா, இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து ஏழ்நூறுன்னு வருது. சரிங்களா? ஏன்னா போன வாரம் வந்து நமக்கு க அறுநூற்றி தொண்ணூறாவது குழுக்கள். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு ஏழ்நூறாவது குழுக்கள் வருது, ஏழ்நூறு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு முந்நூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? இதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு இந்த நம்பரை பேச வச்சு தான் நமக்கு அடுத்தடுத்து வேறு கா வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இடம் பத்தலை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஏன்னா நாளைக்கு தான் சார்ட் ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி இன்றைக்கி சாயந்தரம் நாளைக்கு தான் சார்ட் ரிலீஸ் ஆகும். இல்லை அந்த சார்ட்லேயே போட்டிருக்கலாம். சரிங்களா? அதில் வந்து இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஏ போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா C board ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா C board நாளைக்கு கட்டாயமாக வரும். யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் கூட C board கட்டிக்கலாம். C board கட்டுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா C board நாளைக்கு இதுதான் வரப்போகுது, வேறு எதுவும் வராது. தெளிவாக ஆடுங்க. C board நான் சூப்பராக கொடுக்குறேன். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு ஆறாம் நம்பர். என்னங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க? மூணுக்கு ஆறு தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு நம்பர் வராது. நம்ம நேற்று என்ன சொன்னோம், மூணாம் நம்பர் தான் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதத்தில் கரெக்டாக வந்து நமக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பத்தி ஒரு ட்ரா வந்துருச்சு. முப்பத்தி ஒரு ட்ராவில் நமக்கு வரவே வராத ஒரு நம்பர்னால் அதுவாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக அது திரும்ப வரும்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஆறாம் நம்பர் வாய்ப்பு இருக்குன்னா அதுவும் பெண்டிங் நம்பர் தான். கிட்டத்தட்ட வந்து நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதனால தான் கொண்டு வரோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதியில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்கு, முப்பது நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? முப்பது நாளாக தான் நமக்கு மூணாம் நம்பர் பெண்டிங். இங்கே பாருங்கள், முப்பது நாளாக இருபத்தி ஒம்பது முப்பது நாளாக பெண்டிங்கு. அதே தான் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. நாளைக்கு அந்த நம்பர் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா ஜீரோ தான் வரணும். ஏன் ஜீரோ வரணும்? ஏன்னா போன மாதமும் ஃபஸ்ட்டில் ஜீரோ அடித்தாங்க, ரெண்டாவதுல ஜீரோ அடித்தாங்க, அதுக்கு முதல் மாதமும் ஜீரோ அடித்தாங்க. நாளைக்கும் ஜீரோ அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுங்க. ஏ போர்டில் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தி இருபத்தி ஏழு எட்டு நாளாக உங்களுக்கு வராமல் இருக்குது. இருபத்தி எட்டு நாளாக வராமல் இருக்கிற அந்த ஜீரோ பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம், இங்கே இருக்கணும், இது வரணும். நம்ம அதே மாதிரி இப்போ இங்கே இது வரணும். இதுக்குள்ளே தான் நமக்கு இது வருது. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் உங்களுக்கு நாளைக்கு ஏ போர்டு மேட்சாக இருக்குது. அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதில் ஆறு ஜீரோங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம பேஸாக வச்சு தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால். அதே மாதிரி நமக்கு பி போர்டு, பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர். இன்னும் திரும்ப நாலாம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா ஏழுக்கு நாலு தாங்க வரும். ஏன் ஏழுக்கு நாலு வரும்னு பெண்டிங் நம்பர். அதான் திரும்ப சொல்கிறேன், இருபத்தி ஆறு நாள் பெண்டிங்களா, நாளைக்கு அதை எது எதிர்பார்க்குறோம் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு இங்கே பாருங்கள் இரநூத்தி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்தாங்களா, நாலாம் நம்பர் இதில் இருக்குது பாருங்கள். அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் நம்ம நாலாம் நம்பர் கொண்டு வரோம். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதம் பூராமே நமக்கு வராத நம்பர்னு எடுத்தீங்கன்னா இப்போ இந்த நாள் தான் சொன்னாலே அப்போ கரெக்டாக நமக்கு எந்த ட்ராவலேருந்து நமக்கு மேட்ச் ஆச்சு, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்ரீசக்தி கம்பெனி இருக்குல்ல, ஸ்ரீசக்திக்கு அடுத்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்தால் நமக்கு இந்த நாலு அஞ்சு ட்ரா தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிட்டு இருக்கு. தவிர பெண்டிங் நம்பர் எடுத்துருக்காங்களே தவிர அதுக்கு முதல்ல அடிக்கப்பட்ட நம்பர்லாம் எதுவுமே பெண்டிங் நம்பர் எடுக்கல. இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, அதுக்கப்புறம் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி எழுபத்தி நாலு, இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்டிங் நம்பரை எடுத்து ஆடின நம்பர், ஆர்கானிக்காக ஆடப்பட்ட நம்பர். ஆர்கானிக்கானா இப்போ எந்த நம்பரையும் பிடிச்சி வைக்காமல் அப்படியே கொடுக்குறாங்க அப்புறம் அதுக்கு பேர் ஆர்கானிக்காக ஆடுறாங்க. சரிங்க, அந்த மாதிரி ஆடுனதுனால நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு சூப்பராக. அதே மாதிரி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அதுவும் சூப்பர். அதே மாதிரி இன்றைக்கி வந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு, நம்ம முந்நூற்றி இருபத்தி நாலுன்னு கொடுத்தோம், முந்நூற்றி எழுபத்தி நாலு, அவ்வளோதான் வித்தியாசம். நான் முந்நூற்றி எழுபத்தி நாலு எங்கே கொடுத்தீங்க பாருங்கள் பாருங்கள், மூணு கொடுத்துருக்கேன், ரெண்டு கொடுத்துருக்கேன், ஏழு நாலு கொடுத்துருக்கேன். அப்போ முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தி நாலு, அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு அதில் இருந்தது முந்நூற்றி எழுபத்தி நாலு, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லைன்னு ரெண்டாம் நம்பர் வரணும். எதுக்குங்க ரெண்டாம் நம்பர் ஒய் அப்படின்னா அதுவும் ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங் பெண்டிங் நம்பர் பேசாமல் ஆடுவாங்க, வேறு வழியே கிடையாது. பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடி ஆகணும். ஏன்னா நிறைய பெண்டிங் நம்பர் நின்னாலே உங்களுக்கு இதான் பிரச்சனை. கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடினா தான் உங்களுக்கு நாளைக்கு வின்னிங் நம்பரே வரும். சரிங்களா, அதனால தான் எல்லாமே பெண்டிங் நம்பர் பேசாவே வருதே தவிர நேற்று நம்ம என்ன சொன்னோம், எல்லாமே பெண்டிங் நம்பர் தான் வரணும்னு சொன்னோம். அதே மாதிரி நாளைக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோடய கணக்கு. சரிங்களா, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகணும்னு எடுங்க. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துங்க. சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச சி போர்டில் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏன் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு கொடுக்குறீங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் தான் பிரதானமாக வரணும், வேறு எதுவும் வராது. ஏன்னா எட்டாம் நம்பர் தான் சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் எட்டாம் நம்பர் கட்டி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரையல் நம்பர்லேயே ஒன்று நாலு ஒன்பது ஒன்று நாலு ஜீரோன்னு கொடுத்துட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி தான் எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வருது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு, சி போர்டில் எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் நாலு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு நாளைக்கு ஆடக்கூடிய நம்பர் ஆடியே ஆகணுங்கிற நம்பர். சரிங்களா, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. நாளைக்கும் ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது, நீங்கள் மாற்றமே இல்லை. நம்ம எப்போ கொடுத்தாலும் வின்னிங் நம்பர் கண்டிப்பாக வரும், அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, எட்டாம் நம்பர் மட்டும் தான் அங்கே வருங்களான்னா இல்லை, ஒன்றாம் நம்பருக்கான ஃபேஸ் நாளைக்கு இங்கே இருக்குது. ஏன் ஒன்றாம் நம்பர் மூணு போர்டுமே பெண்டிங். இன்றைக்கி மூணாம் நம்பர் தான் மூணு போர்டு பெண்டிங் எடுக்கணும் எடுக்கணும்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்கு இருக்குது. ஏன்னா அதுதான் இப்போ இன்றைக்கி பார்த்தா இப்போ பார்த்தா உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் மூணு போர்டு பெண்டிங் எதுனா ஒன் ஒன்றாம் நம்பர் தான். ஏன்னா பதினஞ்சு பத்து பதினாறு பத்து இருபத்தி ஆறுங்கிற மூணு போர்டு பெண்டிங் கொண்டு கொண்டு வந்தாச்சு. இன்னையோட சேர்த்தா மூணு போர்டு பெண்டிங். அப்போ நாளைக்கு ஒரு போர்டாவது எடுப்பாங்க. அதே மாதிரி மூணாம் நம்பரும் நாளைக்கு எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பரும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரெண்டு நம்பருமே வருதா அப்படின்னா ஆமாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் சேர்த்து கொண்டு வரோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரையும் சேர்த்து கொண்டு வரோம். மூணாம் நம்பர் அப்போ எங்கெங்கே வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் மூணாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் மூணாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம். அப்போ நாளைக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் என்னங்க வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் C BOARD ஸ்ட்ராங்காக வருதா? வரும் வாய்ப்பு இருக்குது. ஆறாம் நம்பர் வருது, நாலாம் நம்பர் வருது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் வரும், வராமல் போகாது. ஒன்றாம் நம்பர் சரிங்களா? இதில் வந்து இந்த மூணாம் நம்பர் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. நான் நாம நாலு நம்பர் தான் கொடுக்கணும், அஞ்சு நம்பர் கொடுக்குறதில்ல. அதனால் நமக்கு இப்போ ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எட்டு வரணும் மூணு வரணும் அப்படின்னு எனக்கு காமிக்குது. ஆறு வரணும் ஒன்று வரணும் இதை காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் நாளைக்கு C BOARD எட்டாம் நம்பர் போடுறது ரொம்ப சேஃபாக இருக்கும்னு தோணுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. C BOARD திரும்ப திரும்ப காமிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இது. அதே மாதிரி பி போர்டில் நாலாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. நாலு ரெண்டுங்கிற மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? எனக்கு பேசிக்காக நாம் எதிர்பார்க்குற நம்பரு தான் இது மாதிரி தான் நாளைக்கு வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.